ஹாய் வியூவர்ஸ், இப்போ நாங்கள் எங்கே வருகை தந்திருக்கோம்டா, சுப்பரமட மீன் சந்தைக்கு வருகை தந்திருக்கோம். இது வந்து இந்த சுப்பரமட மீன் சந்தை பருத்தித்துறை டவுனில் இருக்குது. டவுனில் இருந்து ஒரு முந்நூறு மீட்டரில். இன்றைக்கு வந்து பார்த்தோம்னால் நிறைய மக்கள் வியாபாரிகள் வந்து வருகை தந்திருக்கிறார். இந்த மீன் சந்தையில இருந்து தான் பருத்தித்துறை பிரதான மீன் சந்தைக்கு மீன் கொண்டு செல்லப்படுது. முதன் முதலாக வந்து இந்த யூடியூப் சேனலுக்கு வருகை தந்திருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க மக்களே. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து தொடர்ச்சியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கு வந்து சுப்பிரமணிய மீன் சந்தையில் வந்து என்னென்ன மீன்கள் வந்து இருக்குதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ள போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா குட்டி சுறா எல்லாம் இருக்குது. இப்போ குட்டி சுறா பார்த்தீங்களா? இது வந்து பாட்டுச்சுறா எவ்வளோண்ணா?
இதோ சுறா ரெண்டாயிரம் போகுது கிலோ.
ஓ கிலோ ரெண்டாயிரம். இது எவ்வளவு? ரெண்டு
இரண்டும் அது கால் கிலோ வரும், அஞ்சூறுரூவா காசு வரும்.
கால் கிலோ அஞ்சூறுரூவா.
இவ்வளோ மீனும் இவ்வளோ ஒரு முந்நூறுரூவா
இவ்வளோ மீன் முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா நானூறுரூவா ஒரு அஞ்சூறுரூவாக்குள்ளே வரும்.
அஞ்சூறுரூவாக்குள்ள வருமா மக்களே?
தனி நகர்
நகர தனி நகர. அண்ணாட்ட வந்திருக்கான். அண்ணாட்ட வந்து இது என்ன என்ன மீன் அண்ணா இது?
கிலோக்கு இருநூற்றம்பது. ஆ இருநூற்றம்பது.
உணலைன்னு சொல்லுவாங்க.
உணல உணல எவ்வளவு?
கிலோ ஐம்பது ரூபா அப்படி.
கிலோ ஐம்பது ரூபா. மற்றது களிறு
வெளிரு வந்து இப்போ மழை நேரம் தானே, கருவாட்டு மீன் தானே, கட்டை வெளிரெல்லாம்.
கட்டா களிறு எல்லாம் கருவாட்டு மீன்.
அப்போ கொஞ்சம் மார்க்கெட் கொஞ்சம் குறையும்.
எவ்வளவு இது கொடுக்குறீங்க? எவ்வளவு?
மற்ற நேரங்கள்டா முந்நூறுரூவா நானூறுரூவா போகும் கிலோ வெயில் நேரம்.
ஓ வெயில் நேரம். இப்ப
இப்போ வந்தால் நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா அப்படி தான்.
நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா போகுது. மற்றது வாழை
பெரிய வாழைண்டா இது சும்மா ஒரு உலாத்தை சேர்த்தாலே நூறுரூவா அப்படி தான்.
இவ்வளவு இவ்வளவு வாழையும் சேர்த்தா நான் நூறுரூவாக்கு கொடுக்குறாராம் அண்ணா. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய சுறாக்கள், குட்டி சுறாக்கள் வந்து விற்கிறார். இங்கால வந்து பார்த்தோம்னா அரக்குலா, சின்ன அரக்குலாக்கள் இருக்குது. இவ்வளவு சுறா வந்து கிலோ வந்து ஆயிரம் ரூபா படியாம் மக்களே.
அது என்ன மாவு? ஆயிரம் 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 ஆயிரம்.
ஆயிரம் கிலோ வந்து ஆயிரம்.
இது என்ன விலை? எண்ணூறு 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 எண்ணூறு. இது எண்ணூறா? மிளமீன் எண்ணூறா? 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 எண்ணூறு வந்திருக்கணும் சோரம். எண்ணூறு. இது எண்ணூறா? எண்ணூறா?
இதுக்குள்ள வந்து விளா மீன், கும்பலா,
எண்ணூறா? இது ஆயிரம். இது ஆயிரம். இது ஆயிரம். அது ஆயிரம்.
நகரை எல்லாம் இருக்குது மக்களே. அதுக்குள்ள கிலோ எண்ணூறு ரூபா அப்படி கொடுக்குறார். அந்த கூட
ஐம்பது, அறுநூறு, அறுநூறு, அறுநூற்றி ஐம்பது, அறுநூற்றி ஐம்பது, அறு எழுநூறு, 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 எழுநூற்றி ஐம்பது, எழுநூற்றி ஐம்பது, எண்ணூறு, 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 எண்ணூற்றி ஐம்பது, தொள்ளாயிரம், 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 தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஐம்பது, இந்த வழி, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரம், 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 ஆயிரம்.
இவ்வளவு அஞ்சூறு, அறுநூத்தி ஐம்பது போய் கொண்டிருக்குது. எழுநூறு.
அண்ணா கேளுங்க. ஆயிரம், ஆயிரம்.
பாவு ஆயிரத்தி நிற்குது. நூறுரூவா தொள்ளாயிரம், ஆயிரத்தி நூறு வந்துட்டு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு நூறு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. நான் பாவு அருட்ட காசு கொடுமாண்ணா
உலகம் கிலோ வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா படியே கூறியாச்சு. முடி தீந்துடுது.
பாவு அதையும் கூறட்டு. சூப்பர் சாமான
இப்போ தீர்ந்தது. இப்போ அடுத்தடுத்து போட்டு கொண்டிருக்கார் பாய்க்குள்ள.
பிடி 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 பிடி. அண்ணா தரமான சாமான இது. முள்ளு கிலோ வாழையை விட வாழையை விட தரமான சாமான்.
தரமான மலிவான விலை. இங்க வந்து
கொதிக்கு குழம்புக்கு எல்லாம் முள்ளு தான் நல்ல ருசி. என்ன பாறையை பாறையை விட நல்ல நல்ல ருசி ருசி. இது வாரம் அண்ணப்படி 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 வாரம் வாரம் கொடுத்தா கொடுத்தா
இப்போ மீன் சந்தையில பிரதான மீன் சந்தையில வேண்டதை விட இங்கே வந்து வேண்டைக்கில வந்து விலை குறைவு மக்களை. கூறி அல்ல ஏலத்துல வந்து வேண்டைக்கில வந்து விலை குறைவாக வேண்டலாம். சந்தையில வேண்டைக்கில டபுள் ட்ரிபிள் மடங்கு விலையில தான் வேண்ட வேண்டியிருக்கும்.
முன்னூறா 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 முன்னூறா
அதை விட உடன் மீனாக இருக்கும்.
நானூறு நானூறு
இங்கே போட்டில் பிடிச்சிட்டு வந்து கையோட விற்று விற்று கொண்டிருக்கணும்.
நானூறு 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 நானூறு. அம்மனக்கா பிடிக்காம காசை கூட பிடிக்க கூடாது. வேற்ற இல்லை இல்லை.
ஆ மணல பொய்ன்றது இந்த மீனை பாருங்க.
சரிங்க.
மணல பொய் வித்தியாசமான பேர் மீன் பாருங்க.
தொள்ளாயிரம் ரூபாய்.
தெண்டியன் அதை திரளி
இது திராளி. இது இந்த இது இது ஒட்டு.
இது ஒட்டி ஒட்டி இது சின்னடி பாரு.
இது இது சின்னாட்டி, இது சின்னாட்டி பாரு.
மலது கேரளோ
அது ஒரு இந்த கரெக்டாக
பாருட்ட. ஆ இவ்வளவு எவ்வளோத்துக்கு?
அது அஞ்சூறுக்கு வச்சு கிடக்கு போலாம். அஞ்சூறும் அது முந்நூறும் எண்ணூறுரூவா மீன் கிடக்குது.
ஆ இதுல மொத்தமா எண்ணூறு ரூபாய்க்கு வந்து அக்கா வித்து கொண்டிருக்கா. இது முந்நூறு, இது வந்து அஞ்சூறு ரூபா பாருங்க. இந்த சுப்பிரமணியோட இதுல வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான மக்கள் வந்து வேற வந்திருக்கணும். அதோட வந்து வியாபாரிகளும் வந்துட்டீங்க மக்களே. உலக மக்களே, இவ்வளவு மீனும் வந்து ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா மக்களே. பாருங்க இவ்வளவு லாபம், எக்கச்சக்கமான மீனுகள் பாருங்க. இப்ப பார்த்தோம்னா இதுல வந்து இவ்வளவு வந்து அக்கா வந்து ஆயிரம் ரூபாய்க்கு வேண்டியிருக்கா பாருங்க. இவ்வளவு நிறைய மீனுகள்னு சொல்லி ஒட்டி ஓரா விள மீன் எல்லாம் கும்பலா பேர குஞ்சுகள் எல்லாம் இருக்குது மக்களே. இப்ப அம்மாட்ட வந்திருக்கான்.
கிலோ நானூறு.
இப்ப இது வந்து எவ்வளவு? இது கிலோ என்ன மீன் அம்மா?
இது அரை கிலோ நானூறு ரூபா.
இது திரளி.
இது திரளி.
திரளி வந்து அரை கிலோ நானூறு ரூபா. இது வந்து இது என்ன மீன்?
இது இப்படியே அறுநூறு ரூபா.
இவ்வளவும் அறுநூறு ரூபா.
இது அஞ்சூறு ரூபா.
இது வந்து ஒட்டி வந்து என்ன ஒட்டி அஞ்சூறு ரூபா. அடுத்து இது என்ன மீன்?
இது உருளை நண்டு சொல்றது.
உருளன். உருளன் வந்து எவ்வளவு கிலோ?
இது அரை கிலோ நானூறு.
அரை கிலோ நானூறு ரூபா தான் மக்களே. உருளன் பாருங்க, வித்தியாசமான மீன், தரமான மீன்கள் வந்து அம்மம்மா வித்து கொண்டிருக்கா. வட்டியும் கொடுக்குறீங்களா? காலையில் அதோடைய வட்டி கொடுக்குறீங்கள. மற்றாக்கள் வந்து சில பேர் வட்டி கொடுத்து கொண்டிருக்கிறேன். இப்போ இங்கே பார்த்தோம்டா சுப்பர்மட மீன் சந்தையில் வந்து பார்த்தோம்டால் இப்போ மீன் வட்டி கொடு கொடுத்து கொண்டிருக்கிறேன். புறம்பா வட்டி கொடுக்கிறேன். இப்போ கும்பலா வட்டி கொண்டிருக்கா. ஆமா, மீன் பட்டா எவ்வளோ அம்மா எடுக்கிறீங்க? ஒரு கிலோவுக்கு நூறுரூவா. நண்டு கணவாய் இறாலுகளுக்கு அதே ப்ரைஸ் தான், நூறுரூவா தான் அடிக்கிறா. இங்கே விலை குறைவா இருக்குது மக்களே. இப்போ பாருங்க, இன்னொரு அம்மா வந்து வட்டி கொண்டிருக்கா. இங்க வந்து கத்தியால தான் சுரண்டினாம், செதில் சுரண்டி வெட்டினாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து அம்மம்மா காலை வெட்டி கொண்டிருக்கா மீன். இப்போ செதில கத்தியால வந்து சுரண்டி கொண்டு ரவுண்ட் ரவுண்டா பீஸா வெட்டி கொண்டிருக்கா அம்மம்மா. இப்போ பால்முறை இது. இப்போ நேரம் வந்து காலமே எட்டு ரெண்டு மக்களே. இப்போ வந்து சந்தை கூடி எல்லா மக்களும் கலைந்து சென்று விட்டனர். இங்கே வந்து வேலைக்கே சந்தை கூடிடும், ஆறரை ஏழு மணிக்கே சந்தை கூடிடும் மக்களே. இப்போ வேலைக்கு வந்தால் தான் இங்கே வந்து மீனை வாங்கி செல்லலாம்.
ஒரு சிறு தொழில் செய்கிற நாங்கள். நான் வந்து ஒரு முன்னாள் போராளி, புனர்வாழ்வு பெற்று வந்து அரசாங்கம் என்ன இந்த பிள்ளைகளோட வாழ்றது தான் என்ன விட்டது. அதை ஒரு சோழியும் இல்லாமல் நாங்கள் இந்த சிறு தொழிலை செய்து இந்த பிள்ளை குட்டிகளை நான் தம்பி நாங்கள் வளர்த்தோம். வளர்த்து கொண்டு எங்களோட பிள்ளை குட்டிகளை ஒரு அளவு சாப்பிட்டு நல்ல இந்த இந்தியன் ரோலரால் இப்போ சிறு தொழில் எங்களால் செய்யலாம் கிடக்கு. ஏன் செய்யலாண்டா, கரையில இருந்து ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்கு வாரபடியாக எங்களோட சிறு தொழில் செய்யலாம் கிடக்கு. கடைசி அவையில் இந்தியாவிலேருந்து வந்து ரோலர் அடிக்கிற ஆளு எங்களுக்கு பிரச்சனை. அவையிலும் தொழில் செய்கிற நாங்களும் தொழில் செய்கிறதான். ஆனால் அவையில் ஒரு ஒரு இல்லை, இப்போ எங்களோட கரையில இருந்து கடைசி ஒரு பத்து கிலோமீட்டரில் நின்றாலே காணும். அதுக்குள்ளே வந்தால் எங்களுக்கு சரியான பாதிப்பு. சரி, பத்து கிலோமீட்டர் தேவையில்லை, ஒரு அஞ்சு கிலோமீட்டர் அங்கால கடற்படை அவையில மறைச்சி வச்சு கொண்டு ஒரு ஒரு தடையை செய்தாலும் எங்களுக்கு நாங்கள் சிறு தொழிலை செய்வோம். ஏன்னா நாங்கள் சிறு தொழிலேருந்து தான் நாங்கள் எங்களை பிள்ளைகளை நாங்கள் வளர்க்குறோம். சிறு தொழில் அந்த காலம் பிடிச்சி கடத்தொழிலால் சிறு தொழிலால் நாங்கள் முன்னோரி பெருந்தொழில் எடுக்கிறோம். அந்த சிறு தொழிலே எங்களுக்கு சரியான பாதிப்பாக கிடக்கு. அப்போ அதுக்காகத்தான் நாங்கள் அரசாங்கம் அரசாங்கத்திட்ட நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம் என்னென்னா, ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கடைசி ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் வச்சு அவையில மறையுங்கோ. கடற்படையிட்ட சொல்லி அஞ்சு கிலோமீட்டரில் வச்சு அவையில மறையுங்கோ. இங்கே தொண்டமனாத மயிலிட்டியில இருந்து கட்டக்காடு ஆனால் ரெண்டு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் ஆனால் இந்தியன் டாலர் வருது. அதால் சரியான பாதிப்பு. ஏன்னா இந்த அரசாங்கம் நல்ல நல்ல வழியை செய்து கொண்டு வருது. ஆனால் இந்த வழியால் அரசாங்கம் பாதிக்க போகுது, பாதிக்கப்பட போகுது. ஏன்னா மக்கள் மத்தியில் ஒரு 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 வெறுப்பு தன்மையில் வர்ற இது வருது. அரசாங்கம் இதை நினைச்சா அதை செய்ய இயலாதோ. இப்போ இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் ஒரு ஒப்பந்தம் இருக்குது, அது எங்களுக்கும் தெரியும். அந்த ஒப்பந்தத்தை நாங்கள் அதுக்குள்ள நாங்கள் குறுக்க வரையில நாங்கள் அதாவது அவையண்ட அரசாங்க ஒப்பந்தம் அரசாங்கம் அரசாங்கம் ஒப்பந்தம் செய்து அது வேறு விஷயம். ஆனால் எங்களை தொழில் பாதிக்கப்படுது, எங்களை எங்களோட தொழில் பாதிக்கப்படுது. திரும்ப திரும்பவும் சொல்கிறோம், கடற்படை இதை முன்னு நின்று இதை இதுக்கு வழியை செய்யுங்க. நான் கடற்படையைத்தான் நாங்கள் இதுக்கு திரும்ப திரும்பவும் சொல்கிறோம், கடற்படையிட்ட தான் நாங்கள் இதை முறப்ப முறைப்பாடு செய்யணும். அது அரசாங்கம் ஊடாக கடற்படை இதை இந்த இந்த வழியை செய்யணும். ஏன்னா நானும் ஒரு முன்னாள் போராளி, புனர்வாழ்வு பெற்று வந்து நான் இந்த தொ சிறு தொழிலாள நான் உழைச்சி நாலு பிள்ளைகளை நான் இப்போ பதினஞ்சு வருஷம் இந்த பிள்ளைகளை படிப்பிக்க வச்சு எங்களோட வழியை நாங்கள் சாப்பாட்டுக்குரிய இதை செய்கிறோம். ஆனால் அது இப்போ சரியான மோசமாக இருக்குது. சாப்பாடுக்கு உழைக்கல கட்டம் வரப்போகுது போல வருங்காலத்தில். இப்போ அரசாங்கம் இதை முன்னிட்டு செய்யாட்டி நாங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கே உள்ள கடலில் கடத்தொழிலால சாப்பாட்டுக்கே உழைக்கல கட்டம் வரப்போகுது. ஏன்னா இந்த ராத்திரி போய் வந்தாங்க உங்களை விலையெல்லாம் பட்டு போட்டுடுது. பத்து லட்சம் ரூபா தொழில் சரி பட்டு போட்டுது. நான் ஒரு தொழிலாளி, முதலாளி இல்லை, நான் ஒரு கூலி தொழிலாளி. முதலாளி சொன்னால் நீங்கள் தொழிலுக்கு போனீங்க, நீங்களே இதை அவைகள்கிட்ட கொடுத்து அரசாங்கத்திட்ட சொல்லுங்க. அப்போ நான் தொழிலாளை வந்து பாதிக்கப்பட்டபடியாக நான் இந்த இதை உங்களுக்கு தாரேன், நீங்கள் அரசாங்கத்துக்கு இதை எடுத்து நீங்கள் இதை ஒருக்கா சொல்லுங்க. ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் வச்சு அவையில மறைக்க சொல்லுங்க, மறைச்சி ஏதோ ஒரு வழியை செய்ய சொல்லுங்க. ஆனால் செய்து செய்தும் கடற்படையும் இந்த வழியை செய்யுது. ஆனால் ஒரு முடிவும் இல்லாம கிடக்கு. நாங்கள் கடற்படையும் குறை சொல்ல வரையில்லை. ஏன்னா கடற்படை சரியான முயற்சி எடுக்குது. ராத்திரி நேவி வந்து ரோலரை கலைக்குது, அங்கே போ அவன் லைட் இல்லாமல் அடிக்கிறான். இருட்டுக்குள்ள வந்து அடித்தா கடற்படை என்ன செய்கிறது, எத்தனை என்ற பார்க்குறது. அப்போ இதுக்கு அரசாங்கம் ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு வழி ஒன்று செய்யணும். இதைத்தான் திரும்பவும் நாங்கள் உங்களை அரசாங்கத்தை திரும்பவும் இதைத்தான் நாங்கள் கேட்குறோம். கடைசி ஒரு அஞ்சு கிலோமீட்டர் மட்டும் அவையில மறையுங்கோ. திரும்பவும் சொல்கிறோம், எங்களுக்கு பத்து கிலோமீட்டர் வேண்டாம். சரி, சிறுதொழில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் செய்யினேன். ஒரு பத்து கிலோமீட்டரில் மறைச்சாலும் ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் மறைச்சாலும் எங்களுக்கு ஓரளவு காணும். இதைத்தான் நான் ஒன்று அரசாங்கத்தை நான் குறை சொல்ல வரையில அரசாங்கத்தை இதை செய்ய இதை இதுக்கு ஒரு முன்னின்று ஒரு வழியை செய்யுங்கோ. அரசாங்கம் கடற்படைக்கு சொல்லி கடற்படை கடற்படை முயற்சி செய்யுது, நாங்களும் பார்க்குறோம் கலைக்குது என்று. ஆனால் அதை மீறி வருது. அதுக்கு நாங்கள் ஒன்றுமே செய்யலை. அது கடற்படை எடுக்கிற முடிவு தான். இப்போ நாங்கள் சொல்கிறதுக்கு கடற்படை எடுக்கிற முடிவு தான்.
வேறு என்ன, நாங்கள் சாப்பிட்றதுக்கு இந்த சாப் எங்களோட சாப்பாட்டுக்கு உழைக்கிற தான் இந்த இந்த ப- சிறு தொழிலாளாக நாங்கள் அந்த காலம் பிடிச்சி எங்கள் எங்கிட்ட இப்போ எனக்கு ஐம்பது வயது, அந்த காலம் பிடிச்சி நாங்கள் இந்த கட்டு மரத்தில் வலிச்சு அஹ், கட்டு மரத்தில் இருந்து பிறகு போட் எடுத்து இன்ஜின் எடுத்து தான் எல்லாரும் இந்த தொழில்களை செய்யணும். அப்போ சிறு தொழில் பாதிக்கப்பட்டால் கடத்தொழிலாளி எல்லாம் சரி, அஹ் அவைகளால் ஒரு வழியும் செய்யலாது. ஆனால் எல்லாரும் சங்கங்கள் சமாசம் எல்லாம் இதுக்குரிய நடவடிக்கை செய்தும் ஒரு முடிவில்லை. ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், அரசாங்கம் தான் இதுக்கு எங்க எங்களுக்கு ஒரு வழியை செய்யணும். சரி என்ன, நன்றி என்ன. நாங்கள் எங்களால் சொல்லக்கூடியதை சொல்லியிருக்கோம்.
ஓகே,
அரசாங்கம்.
நாங்கள் சுப்பர்மட ஒரு அம்மம்மா வீட்டை வந்திருக்கோம். இப்போ வந்து டிக்பா புயலால் வந்து அம்மம்மாண்ட வீடு வந்து பல சேதங்கள் சீட்டெல்லாம் தூக்கி எறிஞ்சு போட்டுது. ஆனால் இன்னும் வந்து இவைகளுக்கு வந்து நிவாரணம் வந்து வழங்கப்பட இல்லை. இது சம்மந்தமாக உங்களோட ஒரு கதைக்க போயினா சொல்லுங்க.
ஓ, என்ன இதை சீட்டை போட்டு தந்தால் என்ன பிள்ளைகளுக்கு படிக்கக்கூடிய இல்லாத நிற்கிது. இங்கே தான் ஓ, உடுப்பு முழுக்க நனைஞ்சு போச்சு.
படிக்கிறது மேலே எல்லாம் ஒழுக்கு, தூக்கி எல்லாம் எறிஞ்சு புத்தகம் காப்பியெல்லாம்.
ஓ,
உங்களுக்கு ஜிஎஸ் இன்னும் ஒரு நடவடிக்கை ஒன்றும் எடுக்க இல்லை, பார்த்தவர் நடவடிக்கை எடுக்க இல்லை.
வந்து பார்த்தவன் பார்த்தவன் என்ன ஒன்றும் கொடுக்கல.
பாருங்க மக்களை, எப்படியெல்லாம் தூக்கி எறிஞ்சு உடைஞ்சு போயிருக்குது பாருங்க. சீட்டெல்லாம் உடைஞ்சு இருக்குது.
ஓவரான சீட்டு இது நேரத்தில் வச்சு போட்டவங்க.
இப்படி நோமலாக போட்டிருக்கேன். இந்த இந்த வீட்டை பார்த்தோம்னால் எல்லாம் பிளாட் எல்லாம் வெடிச்சிட்டுது, சிவர் எல்லாம். இதில் வந்து இருக்கிறதுக்கெல்லாம் ஆபத்தான நிலையில வந்து இருக்குது மக்களே.
ஓ,
இவைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து நீங்கள் செய்ய வேணும். இதான் இந்த வெளிப்புற அம்மம்மாண்ட வீடு அமைப்பு. வேறுங்க இதில் வந்து பார்த்தோம்னால் சீட்டெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டுது டிக்பா புயல். வேறுங்க டிக்பா புயல் கோரத்தாண்டவம். கஷ்டத்துக்கு மத்தியிலே வந்து பிள்ளைகள் பிற பிள்ளைகள் வந்து படிச்சு கொண்டிருக்கிறோம். இவைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து செய்யணும் மக்களே. அதோட வந்து அரசாங்கமும் இதுக்கு இப்போ எவ்வாறான பாதிப்புக்குள்ளான மக்களுக்கு வந்து உரிய நடவடிக்கை வந்து எடுக்கப்பட வேண்டும். இன்னும் சரியான நடவடிக்கைகள் வந்து எடு எடுக்க இல்லை. இதுக்கு வந்து சரியான தரவுகள் வந்து சேகரிக்கப்பட வேண்டும். தொடர்பு கொள்ள வேண்டிய போன் இலக்கத்தை சொல்லுங்க.
சைபர் எழுபத்தேழு தொள்ளாயிரம் ஆயிரத்தி இருநூற்றி பதினஞ்சு
சைபர் எழுபத்தேழு தொள்ளாயிரம் ஆயிரத்தி இருநூற்றி பதினைந்து.
ஆயிரத்தி இருநூற்றி பதினஞ்சு.
மக்களை உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து நீங்கள் செய்ய வேண்டும். டிக்பா புயல் வந்து உண்மையான தாக்கத்துக்குள்ளான ஆட்களுக்கு வந்து, அதுவும் சிறுவர்கள் சிறுவர்கள் சின்ன பிள்ளைகள் வந்து இருக்கிறான். இவையில் வந்து ஒழுக்குகள் மற்றது வெள்ள இதுகளுக்கு மத்தியில் வந்து கல்வி கட்டி கொண்டிருக்கிறான். இவ்வாறான வீரர்களுக்கு வந்து நீங்கள் முன் வந்து உதவிகள் செய்ய வேணும். இவன் நம்பரை வந்து இப்போ அம்மம்மா சொல்லியிருக்கா, இது இவர்களுக்கு இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நாங்கள் சூப்பர் மடை ரோ ரோட்டில் வந்து போய்க்கொண்டிருக்கோம், சூப்பர் மடை சந்தைக்கு. இப்போ நான் அம்மாண்ட வீட்டை வந்து பேட்டி எடுத்துட்டு போய்க்கொண்டிருக்கோம். பாருங்க ரோட்டெல்லாம் அவ்வளோ போட்டெல்லாம் நிறுத்தி வச்சிருக்கிறேன். ஏன்னா மாரி காலத்தில் வந்து கடலுக்கு செல்ல மாட்டினோம். அதோட வந்து இந்தியா ரோலர் பிரச்சனை எம்பேரு.
நல்ல இயற்கை எழில் நிறைந்த ஒரு இடம் சுப்பர்மடம். இந்த சுப்பர்மட கடற்கரையில் பார்த்தீங்கன்னா கடல் வந்து அடிக்காமல் இங்கே உள் புகாமல் இருக்கிறதுக்காண்டியே கடலில் வந்து கருங்கல் எல்லாம் போட்டிருக்கணும். ஆனால் வந்து கட்டியிருக்கணும் பார்த்தீங்களா கருங்கல்லால். இதில் பார்த்தோம் என்றால் போத்தல் சேப்பில் வந்து குப்பை டஸ்ட்பின் செய்திருக்கிறேன் யூசிக்காரர் ஒயின் பெற்று யூசி. இதான் சுப்பர்மட சித்தி விநாயகர் சின்ன சமூக நிலையம். இதில் வந்து நினைவேந்தல் செய்கிற இடம். இப்போ நாங்கள் சுப்பர்மட மீன் சந்தைக்கு வந்துட்டோம். இது சுப்பர்மட தேவாலயம். இந்த சுப்பர்மட மீன் சந்தைக்கு வந்து இதில் இதுதான் போட்டில் போய் மீன் பிடிச்சிட்டு கொண்டு மீன் சந்தையில் வந்து விற்கிறவ. பாருங்க, இன்றைக்கு வந்து கடல் அடி கூட வந்தபடியாக மீனவர்கள் வந்து அதிகம் வந்து கடலுக்கு செல்லவில்லை மக்களே. இதில் பாருங்க, எக்கச்சக்கமான விலைகள் வந்து இந்திய ரோலர் படகுகள் வந்து வெட்டி விட்டு சென்று இருக்கிறோம். அதால் வந்து இதில் வந்து பாருங்க, பாவிக்க முடியாத நிலையில வந்து கரையில் வந்து வச்சிருக்கிறோம். பாருங்க, எக்கச்சக்கமான விலைகள், எவ்வளவு பல லட்சங்கள் வந்து இழப்பு. பாருங்க எவ்வளவு விலைகள். இது வந்து இங்கே வந்து கோஸ்டல் ஏரியா, கோஸ்டல் ஏரியான்னு சொல்கிறது. இங்கே வந்து கட்பாங்கான ஒரு கடற்கரை என்று சொல்கிறோம். சூப்பர் மடத்தில் வேறுங்க சிப்பிகள், சங்குகள், கல்லுகள் எல்லாம் நேச்சுரல் வடிவாக இருக்குது. இப்போ அண்ணாக்கள் வந்து வலை தட்டி கொண்டிருக்கிறோம். இந்திய படகுகளும் இருக்குது. பெரிய வல்லம், பெரிய வல்லம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது பாருங்க மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணணும் மக்களே. தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணது தான் நான் தொடர்ச்சியாக வந்து வீடியோ போடலாம், மோட்டிவேஷனாக இருக்கும். ஆகவே நீங்கள் கட்டாயம் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. Thank you so much.